ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு அருவி வெட்டுற காட்சியை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கிராமங்களில் வந்து மனிதர்கள் அருவி வெட்டுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ நவீன முறையில் எப்படி இந்த கிராமங்களில் அருவி வெட்டல் நடக்குதுன்றதை சொல்லி இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிஷின் எப்படி வெட்டுதுன்னு சொன்னால் பாருங்க, கிட்டத்தட்ட இந்த லெவலுக்கு தான் வெட்டுது, ஒரு லெவலுக்கு. இது வந்து அந்த மிஷின் போனால் ரெண்டு அந்த அதனுடைய அந்த அந்த மிஷின் போன அந்த பாதை, அதாவது அந்த செயின் மாதிரி இருக்குது, அந்த செயின் போகிற பாதை தான் இது. இது வந்து அந்த வெட்டுற ஒரு அளவு. புல்லுகளை என்ன செய்ய மாட்டா, தனித்தனியாக நெல்லை பிரித்து தரக்கூடிய ஒரு மிஷின். பார்த்தீங்கன்னா தூர வெட்டி கொண்டு இருக்குது அந்த மிஷின்.
இப்போ நான் அந்த அருவி வெட்டுற மிஷினை நோக்கி தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இடையிடையே சில கொக்குகளும் பறந்து கொண்டிருக்குது. பாருங்க, சுற்றி கொஞ்சம் பெரிய காணி தான் இது, பார்க்குறது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. கொக்குகள் அங்கங்கே பறந்து தெரியுது. காலில் கொஞ்சம் குத்து இந்த இதுக்கு நடந்து போக, வெறுங்காலோட நடந்து போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்தில் வந்து அந்த மிஷின் வந்து அரி வெட்டி கொண்டு நிற்கிது பாருங்க. தூரத்தில் அந்த கொஞ்சம் சின்ன தான் தெரியுது. நான் உங்களுக்கு கிட்டவா போய் அந்த மிஷினை காட்டுறேன். ஒரு லெவலுக்கு வந்து இந்த மிஷின் வந்து வெட்டி கொண்டு போகுது. முன்னுக்கு வந்து ஒரு வட்ட ரவுண்டில் சுழண்டு கொண்டு இருக்குது பாருங்க. அதே மாதிரி அந்த உள்ளுக்கு நெல் நெல் எல்லாத்தையும் அப்படி அப்படி இழுக்குது உள்ளுக்கு. அந்த மேல் முற்பகுதியை வந்து கீழே பதிச்சு மேலே உயர்த்தக்கூடிய மாதிரி அமைப்பு இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா செயின் தான் இருக்குது ஃபுல்லாகவே. செயின் அந்த முன்னுக்கு பின்னுக்கு போய் வரக்கூடிய மாதிரி அந்த அவர் மேலே வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இருக்காரு அந்த இதை. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வைக்கோல் எல்லாம் கொட்டுன்றது அந்த பின் பகுதியால். ஒரு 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 லேயராக அப்படியே படபடாண்டு வெட்டுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கரை ஒரு அஞ்சு நிமிஷத்துல இது வெட்டி முடிச்சிடும் கிட்டத்தட்ட.
எவ்வளோ டீசல் சார் போகும்?
இதான் அந்த இதான் தானே.
அது இழுத்து கொடுக்கும் போல.
இதெல்லாம் அந்த இரும்பு கம்பி தானே, சிலது நெளிஞ்சிருக்கு.
ம்
இந்த முன் ரோல் பண்ணுறது. இந்த முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதில் அந்த வெற்று அமைப்பு பண்ணுறது, அந்த வால் பிரேம் மாதிரி. என்ன உயர்த்திட்டேன்?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிஷினுடைய அந்த டேங்கில் வந்து இந்த வெட்டின நெல்லுகள் வந்து நிறைஞ்சபடியாக அதை வந்து எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, அதில் இந்த பைப் நீட்டு பைப் மாதிரி இருக்குது. அதை சுவிட்ச் தட்டினோடனே இங்கே வந்துடுது. அதிலிருந்து நெல்லுகள் வந்து கொட்டுண்டு அதை வந்து இந்த உர பேக்குகளில் வந்து படபடண்டு எடுக்கணும். அந்த கொஞ்சம் நெல்லுகள் இறுகணுன்றதுக்காண்டி அதை துந்தி குத்தினோம் அந்த பேக்கில் நெல் இறுகணுன்றதுக்காண்டி. இதுக்கு ரெண்டு பேர் பத்தாது, நாலு பேர் வந்து என்ன சொன்னால் தட்டை கண்டது நிரவி கொண்டிருக்கபடியாக ரெண்டு தட்டை ரெண்டு ரெண்டு பேராக கொண்டு வந்து அங்கால கொண்டே அடிக்கணும், இழுத்து கொண்டு போய். மற்ற ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நெல்லை பிடிச்சி கொண்டிருக்கணும். படபடாண்டு மாற்றி மாற்றி இப்படி செய்து கொண்டிருக்கணும். அந்த நெல் படபடாண்டு கொட்டு கொட்டுன்றது பாருங்க. ஒரு பதினஞ்சு இருபது செகண்டில் ஒரு மூடை நெல் கொட்டுன்றது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பெரிய மூடை, எழுபத்தஞ்சு கிலோவுக்கு கிட்ட வரும் இந்த ஒரு மூடை இந்த வெயிட் வந்து.
பெருசு. ம் ஓ வாய் பரவாயில்ல.
பத்து பேருக்கு பத்து பேருக்குண்டீங்க.
அங்கே விட்டே தான் விட்டுருக்கு.
பங்காளியும் கொடுத்துட வேண்டியதானே?
ஆ
எல்லாம் கொடுத்துருவாங்க.
இல்லை அல்ல போகணும் தான் போகணும்.
அடிச்சாரா?
அடிக்க இல்லை சாப்பிடுங்களா வெட்டிட்டு இப்படியே. ம்
திருப்பி காய போடனே, திருப்பி அவுத்து திருப்பி கட்டி.
ஆ
ம் இதான் அந்த ஊசி, ஏன்னா குத்தூசி
ம் குத்தூசி கட்டுறது சொல்லுங்க.
ஊசிடுவாங்க, குத்து ஊசிடுவாங்க, எல்லாம் படிப்பிக்கிறேன்.
தைக்கிறத பார்க்க எடுத்து விடுவோம்,
ம்
பார்ப்போம். தைங்க.
வீடியோ நடக்குதானே,
ம்.
ப்ராக்டிக்கலாக காட்டுறதா? ம்
இதை பார்த்தீங்கன்னா நிறவப்பட்ட நெல் மூட்டைகளை வந்து இப்படித்தான் வந்து இந்த ஊசியை பயன்படுத்தி இவ தை தைக்கணும்.
இதுதான் வைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்து வேகமாக தைக்கிறார் பாருங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமாக கிடக்கு, கையெல்லாம் குத்திரும் மாதிரி. ஆனால் வந்து அவர் படபடன்னு தைக்கிறார். இது வந்து இந்த ஒரு மூட்டை என்ன நிறா கிட்டத்தட்ட ஒரு எழுபத் எழுபது தொடக்கம் எழுபத்தஞ்சு கிலோ வருமாம் இந்த நெல் மூட்டை வந்து. இப்போ தச்சு முடித்து அந்த கடைசி கட்டு போடுறார். அதுக்கு பிறகு திருப்பியும் இந்த நெல் மூட்டை அவ்வளோக்கூடாதுன்றக்காண்டி திருப்பி முதல் இஞ்சால இருந்து அங்கால சைட்டுக்கு திருப்பி தச்சு கொண்டு போகிறார் அந்த சணல் நூலால்.
போன முறை வெட்டிக்குள்ள வந்து தண்ணி அடிச்சதா?
எனக்கு முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கொக்குகள் இருக்குது. ஏன் இந்த கொக்கு அந்த மிஷினுக்கு பின்னால் போகுதுன்னு சொன்னால், இங்கே அரிவட்டைக்க அந்த நிறைய வெட்டுக்கிளிகள் இருக்கும். அந்த வெட்டுக்கிளிகளை பிடிச்சி சாப்பிட்றதுக்காண்டி தான் இந்த கொக்குகள் அந்த மிஷினுக்கு பின்னால் போகுது. பாருங்க, அப்படியே எல்லாமே அந்த மிஷினை சுற்றி சுற்றி போகுது, ஏதோ மிஷினுக்கு பின்னாலேயே போகிற மாதிரி. ஏன்னாடா அந்த வெட்டுக்கிளிகளை அப்படியே அந்த அருவிக்குள்ளே மறைஞ்சிருக்கிற அந்த வெட்டுக்கிளிகளை அப்படியே பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. அந்த இது பார்க்குறதுக்கே நல்ல அழகாக இருக்குது இந்த காட்சி. இந்த பகுதி ஃபுல்லாக வந்து இப்போ அரி வெட்டி முடிச்சாச்சு. இங்கால பகுதி இப்போ அரி வெட்டி நம்ம பாருங்க. இதெல்லாம் வெட்டப்பட வேண்டிய ஏக்கர். இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கர் வரும். அந்த பகுதி தான் இப்போ அரி வெட்டி கொண்டிருக்கணும்.
இப்படித்தான் நண்பர்கள் நாங்கள் வெளியே போகிறது.
ம்
ஒரு பைக் எடுக்க போகிறோம்.
இதான் அந்த வெள்ளாமல் வெட்டப்பட்ட இடங்கள் பாருங்க. அதோட அந்த செயின் போன இடங்கள் அப்படி அந்த அச்சச்சா இருக்குது இந்த தண்ணியில். இந்த அச்சச்சா இருக்குது என்னென்னு சொன்னீங்கன்னா அந்த மழை காலம் தானே, அப்போ இந்த நிலங்கள் வந்து ஈரமாக இருக்கும். அதனால அந்த செயின் அச்சு அப்படி தெரியுது பாருங்க. அது ஒற்றை செயின், அங்கால மற்ற செயின் போகும். நடுவில் வந்து அந்த வெட்டப்பட்ட அடையாளம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆ சேற்று பாங்கான இல்லை, அதனால் அந்த அந்த மிஷின் போன அப்படி அடையாளம் அப்படி இருக்குது பாருங்க. இதில் இந்த பகுதி முழுவதுமாக அரி வெட்டு முடிஞ்சிட்டு.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரம்பு. இந்த வரம்பால அந்த மிஷின் வந்து அங்கால போயிருக்கு பாருங்க. அதான் அந்த அடையாளம் இருக்குது. வரம்பில் ஏறி போயிருக்கு. இந்த வரம்பு ஏறி போயிருக்க இதில் வந்து நெல் வந்து கொட்டுப்பட்டிருக்கு. இந்த மிஷினில் இருக்கிற வலு தான் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் அடித்தா கிட்டத்தட்ட ஒரு அரை மூட்டை நெல்லு கிட்ட இந்த மிஷினில் இருந்து வீணாக போகுது, இடையிட கொட்டுது. அதே மாதிரி இந்த போகிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வைக்கோலை தனியாகவே பிரித்து போட்டுது தான் வைக்கோல் பாருங்க. அப்படி இந்த வைக்கோலை நேராக அப்படியே போட்டு கொண்டு போவோம் இந்த மிஷின். இப்போ நான் நிற்கிற இடமெல்லாம் ஏற்கனவே அடிக்கப்பட்ட இடங்கள் நான் பாருங்க. ஒரு மேல் மட்டத்துக்கு தான் இந்த மிஷின் அடித்து கொண்டு போகும். இந்த பகுதி ஃபுல்லாக ஏற்கனவே வெட்டி முடிக்கப்பட்ட பகுதிகள் சுற்றி அந்த இந்த மிஷின் போன தடயங்கள்லாம் அப்படி நேர் நேர் கோடு மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே தெரியுது ஒரு ஒரு கோடு. இப்போ வந்து சரியான வெயில். இந்த பகுதியில் நடக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வெட்டப்பட்ட இதில் அந்த காலை வைக்க கால் வந்து குத்துது காலில். இப்போ நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வடத்துல. சில இடங்கள்ல அந்த கொஞ்சம் அதனுடைய அந்த செயின் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கு பாருங்க. இதுலாண்டு பார்க்க அப்படியே தெரியுது அது போன இடங்கள். ம் இதான் அந்த வைக்கோல் பாருங்க. அது அப்படியே வைக்கோலை தனியாக பிரித்து போட்டுருக்கு. சில வைக்கோல் வந்து அந்த காயில பச்சை பச்சையாக கிடக்கு பார்க்க. எவ்வளோ அரிவட்டு பார்த்துருப்பீங்க. இந்த அரிவட்டில் நிறைய பிரச்சனைகள் அண்ட் நிறைய அனுகூலங்களும் இருக்குது. அதே மாதிரி நிறைய பிரதிகூலங்களும் இருக்குது. அந்த வகையில் இந்த அரிவட்டுறதுல இந்த மிஷினுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இருபதினாயிரம் ரூபா கிட்ட இவ பேமெண்ட் அடிக்கணுமா. அதே மாதிரி இங்கே வந்து கிட்டத்தட்ட நாலு ஏக்கருக்கு கிட்ட இருக்குது. அதாவது எண்பதினாயிரம் ரூபா இன்க்ளூடிங் அதாவது வந்து ஒயிலுக்கான பேமெண்ட்டும் அதுக்குள்ளேயே வரும். கிட்டத்தட்ட எண்பதினாயிரம் ரூபா இது குடிக்கணும். இது ஆக்களை வச்சு செய்கிறதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு நாட்கள் செல்லுமாம் இது வெட்டி முடிய. ஆனால் இந்த மிஷினை வச்சு செய்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஹவர்ஸில் ஃபுல்லாகவே செய்து இந்த மிஷின் வெட்டி முடிச்சிடும். ஆனால் இந்த மிஷின் வந்து நிறைய நெல்லுகளை வந்து வீண் விரயம் செய்யுது. அதாவது வந்து வெட்டி கொண்டு போயிருக்க இடையில வந்து சிந்துப்படுற நெற்கள்ன்ற அளவு கொஞ்சம் கூடவா இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு பெரும்போக காலப்பகுதி. சிறுபோகங்களில் வந்து நிறைய வருமானம் கிடைச்சிச்சு வைக்கு. இந்த பெரும்போகத்தில் வந்து மழைகள் வந்து கொஞ்சம் குறைவாக பெஞ்சதால வந்து இங்கே வந்து வருமானம் அதாவது வந்து இந்த நெல் மூட்டைகள அளவு எண்ணிக்கை குறைவடைஞ்சு கொண்டு காணப்படுது. மற்றது விவசாயம் பண்றாங்களுக்கு இந்த உரப்பிரச்சனையும் இருக்குதானே, அதனால வந்து இந்த நெல்லுகளின் அளவு இந்த முறை குறைஞ்சிருக்குன்னு சொல்லினோம். மற்றது இதில் பயன்படுத்த இந்த மிஷினை பயன்படுத்திக்க இடையிடையே சில உதிரி பாகங்கள் செயலிழந்து போகிறது, அதுவும் ஒரு பிரதிகூலமாக காணப்படுது இதில். ஓ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வந்து ஒரு லைக்கும் ஒன்று போட்டு விடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.